வணக்கம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். ஒன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் பயிற்சி பாடத்தில் இன்னைக்கு நாம பறவைகளின் ஒலிகள் பற்றி படிக்க போகிறோம். போன வீடியோவில் விலங்குகளின் ஒலிகள் பற்றி படித்தோம். ஒலி அப்படின்னா என்ன? சத்தம் இல்லையா? சத்தம். அதாவது நாம மனிதர்கள் எல்லாமே எழுப்பக்கூடிய சத்தத்தின் பேர் என்னது? பேசுதல் இல்லையா? அதே மாதிரி விலங்குகள் எழுப்பக்கூடிய ஒலிகளுக்கு என்ன பெயர் அப்படிங்கிறத நம்ம போன வீடியோவில் பார்த்துட்டோம். இன்னைக்கு பறவைகள் எழுப்பக்கூடிய ஒலிகளுக்கு என்ன பெயர் அப்படின்னு நாம பார்க்க போறோம். பாருங்க, ப ரா வை கா இல் பறவைகள், ஓ லி கா இல் ஒலிகள், பறவைகள் ஒலிகள். பார்க்கலாமா? பாருங்க, இது என்ன பறவை? பாருங்க, ஆந்தை இல்லையா? ஆ இந்து தை, ஆந்தை. ஆந்தை அது எழுப்பக்கூடிய ஒலியினுடைய பெயர் பாருங்க, ஆ லா ரு யும் அலரும். ஆந்தை அலரும், ஆந்தை அலரும், மறக்கக்கூடாது. ஆந்தை அலரும். அடுத்து பாருங்க, என்னது இது? குரோ இல்லையா? காகம். கா கா இம் காகம். பாருங்க, நீங்க உச்சரிக்கும் போதே அந்த எழுத்தை வந்துட்டு பாருங்க, இது என்ன எழுத்து? கா அப்படி சொல்லணும். கா. அடுத்து இதை எப்படி சொல்லணும்? கா. ஏன் இந்த துணைக்கால் இல்லை இல்லையா? அதனால கா அப்படி சொல்லணும். அப்புறம் இம், காகம். பாருங்க, அது எழுப்பக்கூடிய ஒலியின் பெயர் கா ரை யு இம் கரையும். காகம் கரையும். அடுத்து பாருங்க, இது என்னது? சேவல். சேவல், சே வா இல் சேவல். சேவல் வந்துட்டு இப்போ இங்க சென்னையில அதே மாதிரி சில வீடுகளில் வளர்ப்பாங்க இல்லையா? அதே நீங்க உங்களுடைய சொந்த ஊர்களுக்கு போனீங்கன்னா, கிராமங்களுக்கு போனீங்கன்னா அங்க வந்துட்டு நிறைய சேவல்கள் வளர்ப்பாங்க. அது காலையில எந்திரிச்சோன்னா என்ன பண்ணும் சொல்லுங்க? கத்து கூவும் பாத்தீங்களா? அப்படி கூவும் இல்லையா? அப்ப அது எழுப்பக்கூடிய ஒலியின் பெயர் பாருங்க, கூ வு இம் கூவும், சே வா இல் சேவல், கூ வு இம் கூவும். இது பாருங்க, என்ன பறவை இது? மயில், பீகாக் இல்லையா? மயில் நமது இந்தியாவின் தேசிய பறவை இல்லையா? It's our national bird. சரி, இப்போ மா இ இல் மயில், அது எழுப்பக்கூடிய ஒலியின் பெயர் பாருங்க, ஆ கா வு இம் அகவும். மயில் அகவும். புரியுதுங்களா? சரி, இப்போ கூகை அப்படின்னு ஒரு பறவை இருக்கு. கூகை. அந்த கூகை பறவை எழுப்பக்கூடிய ஒலியின் பெயர் குழறும். குழறும். புரியுதுங்களா? அதே மாதிரி குயில் இல்லையா? குயில் நம்ம தெருவில் மரங்கள்ல பார்த்தீங்கன்னா சில சமயம் உங்களுக்கு சத்தம் கேட்கும் இல்லையா?
கேட்டிருக்கீங்களா? அப்ப குயில் எழுப்பக்கூடிய ஒலியின் பேர் என்னது? கூவும். குயில் கூவும். சரி, கோழி, இது வந்து சேவல். கோழி எழுப்பக்கூடிய சத்தம் தெரியுங்களா? க, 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 அப்படி பண்ணும். அப்ப அந்த எழுப்பக்கூடிய ஒலியின் பெயர் கொக்கரித்தல். கோழி கொக்கரிக்கும். கோழி கொக்கரிக்கும். சரி, இப்போ இன்னொன்னு கிளி. கிளி. இப்போ உங்க எல்லா பேருக்குமே ஒரு ஷாக் இருக்கு பாருங்க. கிளி எழுப்பக்கூடிய ஒலியின் பேர் என்ன தெரியுமா? சொல்லுங்க. கிளி பேசும். <laughs> கேட்டிருக்கீங்களா? சில கிளிகள் பேசும். வீட்டில் பழகி வச்சிருப்பாங்க. அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய தம்பி, அதே மாதிரி பாப்பா பேர்கள்லாம் சில கிளிகள் சொல்லும். நான் நிறைய தடவை கேட்டிருக்கேன். அப்போ அந்த கிளி எழுப்பக்கூடிய ஒலியின் பேர் என்னது? பேசுதல். கிளி பேசும். சரி, அடுத்து பாருங்க, புறா. புறா எழுப்பக்கூடிய ஒலியின் பேர் என்ன தெரியுமா? குணுகும். நீங்க இந்த வார்த்தையெல்லாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. குணுகும். புறா, சில வீட்டில் புறா வளர்ப்பாங்க. நீங்க போய் பார்த்தீங்கன்னா அந்த புறா எழுப்பக்கூடிய ஒலி இருக்கு இல்லையா, வித்தியாசமா இருக்கும். குணுகும், புறா குணுகும். சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டு பறக்குது இல்ல, வண்டு. அந்த வண்டு எழுப்பக்கூடிய ஒலியின் பேர் என்ன தெரியுமா? முரளும். முரளும். புரியுதுங்களா? சரி, இப்ப பாருங்க, ஆந்தை அலறும், காகம் கரையும், சேவல் கூவும், மயில் அகவும், கூகை குழறும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், கிளி பேசும், புறா குணுகும், வண்டு முரளும். வண்டு முரளும். புரியுதுங்களா? நான் போன வீடியோவில் சவுண்ட் ஆஃப் அனிமல்ஸ்னு யூடியூப்ல போட்டீங்கன்னா நீங்கள் அந்த விலங்குகள் எழுப்பக்கூடிய ஒலியை கேட்கலாம்னு சொன்னேன் இல்லையா? கேட்டீங்களா? நிறைய பேர் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அது கேட்கறதுக்கே உங்களுக்கு வித்தியாச வித்தியாசமாக இருக்கும் ஒவ்வொரு விலங்கும். அதே மாதிரி சவுண்ட் ஆஃப் பேர்ட்ஸ்னு போட்டீங்கன்னு வைங்களேன், ஒவ்வொரு பறவை எழுப்பக்கூடிய ஒலியும் நீங்கள் கேட்கலாம். அதே மாதிரி கிளி பேசுதல் இருக்கு இல்லையா, அதுவும் நீங்கள் யூடியூப்ல போட்டீங்கன்னா அந்த கிளி பேசுகிற வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். புரியுதுங்களா? சரி, இப்போ நம்ம அடுத்த பயிற்சி பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.